நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, யாரெல்லாம் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சு விட்டு யாரெல்லாம் வந்து நீங்கள் கவர்மெண்ட் வேலைவாய்ப்புக்கான பேங்கிங் வேலைவாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கீங்களோ, உங்களுக்கான அரசு வேலைவாய்ப்பு ஒன்று தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேருந்து 750 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து தற்போதைக்கு அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. வேலை பண்ண ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம கிளியராக பார்க்குற மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா, அப்ரெண்டிஸ் காலியிடத்துக்கான 750 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருந்தால் போதுங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேண்டிடேட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக வந்து. அதனைத் தொடர்ந்து வேலை பண்ண வயது வரம்பு, ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 20 வயசுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 28 வயசுங்க. 20லேருந்து 28 வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களை வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரிஸ் வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலைவாய்ப்பு மாத சம்பளம் ஸ்டிபண்டன்ட் பார்த்தீங்கன்னா மெட்ரோ போஸ்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், அர்பன் போஸ்ட்டுக்கு வந்து 12,000 ரூபாயும், செமி அர்பன் மற்றும் ரூரல் போஸ்ட்டுக்கு வந்து 10,000 ரூபாயும் பர் மந்த்துக்கு வந்து சேலரியாக வந்து ஸ்டிபண்டடாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன். ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணல வந்து டெஸ்ட் ஆஃப் லோக்கல் லாங்குவேஜ் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜில் பாஸ் பண்ணுறவங்க வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ், கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் பெண்கள், எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்ஸில் வந்து 600 ரூபா பெர் ஒரு ஆளுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுங்க. ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து 800 ரூபா வந்து பெர் உங்களுக்கு வந்து ஒரு கேண்டிடேட்ஸுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸாக வழங்கப்படுதுங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் வந்து 400 ரூபா வந்து கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறாங்க டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 1/3/2025 மார்ச் தொடக்கத்துலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 9/3/2025 மார்ச் மாதம் மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேறு எப்படின்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து 16/3/2025 மார்ச் மாதமே நடைபெற இருப்பதாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்கள் இந்த வேலை வாய்ப்பு எண்டு டேட்லேருந்து ஒரு ஒன் வீக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பான எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.